My channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கத்திரிக்காய் நம்ம விவசாயி ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். அதை எப்படி பயிர் நடுறது, அதுக்கு என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்றது, அதுக்கு தேவையான உரம், அதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு விவசாயி நம்ம கிட்ட இருக்காரு, அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கத்திரிக்காட்டுக்கு வந்து எத்தனை உழவு ஓட்டி எத்தனை பாரு போட்டு செடி வைக்க முடியும் கரெக்டா?
4 உழவு ஓட்டி பார் போட்டு வைக்கணும்.
4 உழவு ஓட்டி பார் போட்டு. அதுக்கு என்னென்ன வந்து தேவையான சத்துக்கள் வந்து மண்ணுக்கு போடுறேன்?
சத்துக்கு இயற்கை உரம் போடலாம், சாணி, மாட்டு சாணி, ஆட்டு சாணி.
ம் ம்
அது இல்லைன்னா அதுக்கு மேலே உரம் டிஏபி போடலாம்.
ஃபர்ஸ்ட் அதை கலந்துட்டு தான் செடி வைக்கணுமா?
செடி வைக்கணும்.
அப்புறம் எத்தனை தூரத்துக்கு ஒரு செடி வைக்கலாம்?
3 அடிக்கு ஒரு செடி வைக்கலாம்.
3 அடிக்கு ஒரு செடி.
3 அடிக்கு ஒரு கால், 3 அடிக்கு ஒரு செடி.
இதுதான் உங்க நீங்க வச்ச கத்திரி தோட்டமா?
ஆமாம், கத்திரி தோட்டம்.
காட்டுங்க, அப்படியே கத்திரி தோட்டம் காட்டுறோம். அதே மாதிரி இதுக்கு என்ன உரம் யூஸ் பண்ணலாம்?
டிஏபி அதிகமாக யூஸ் பண்ணலாம்.
டிஏபியா?
டிஏபி தான் அதிகமாக யூஸ் பண்ணலாம்.
சரி சரி. இதுக்கு வந்து இதுக்கு ஒரு பூச்சி ஏதோ ஒரு நோய் பாதிப்பு அடையுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன நீங்கள் வந்து மருந்து யூஸ் பண்ணுவீங்க? என்ன அடிக்கலாம்? என்ன மாதிரி மருந்து யூஸ் பண்ணலாம்?
டெலிகேட் அடிக்கலாம்.
டெலிகேட்டோட பயன்கள் என்ன? அது என்ன, அது என்ன பிரச்சனைக்கோசரம் அதை அடிக்கிறது?
டெலிகேட் வந்து தண்டு புழு கண்ட்ரோல் ஆகும், சொத்தை கண்ட்ரோல் ஆகும். சொத்தை கண்ட்ரோல் வைரஸுக்கெல்லாம் அது வேறு மருந்து இருக்குது, அது அடித்தா அதுவும் கண்ட்ரோல் ஆகும்.
சொத்தைக்கு செடி வைரஸ் நோய் மாதிரி பாதிப்பு அடைச்சுன்னா அதுக்கு
2 மாதத்தில் காய் வரும்.
2 மாசத்துல காய். சரி, இந்த கத்திரிக்காட்டிலோட நீங்க வந்து இதில் லாபம் பார்க்க முடியுதுங்களா இல்லை லாபம் பார்க்க முடியலையா?
லாபம் நல்லா இருந்தால் நாம் இப்போ லாபம் பார்க்கலாம்.
கத்திரிக்காய் வரதை பொறுத்து, மகசூலை பொறுத்து, கத்திரிக்காயோட மகசூலை பொறுத்து நீங்கள் லாபம் பார்க்கலாம்.
அது மகசூலை பொறுத்து லாபம் பார்க்கலாம்.
சரி, இது எங்கே நீங்கள் இது விளைவிக்கிறத எங்கே டைரெக்டாக இங்கேயே வாங்கிக்குவாங்களா இல்லை நீங்கள் மார்க்கெட்டு தான் கொண்டு போகணும்?
மார்க்கெட்டும் கொண்டு போகலாம்.
சராசரியாக சித்தப்பா ஒரு எத்தனை நாளையில் வந்து கத்திரிக்காய் நீங்கள் கண்ணால் பார்க்கலாம்?
50 நாளையில் பார்க்கலாம்.
50 நாள் சராசரியாக ஒரு செடி வச்சு
சராசரி நல்லா உரம் கொடுத்து நல்லா தண்ணி கட்டினா 50 நாளையில் பார்க்கலாம்.
50 நாள், 50 நாள் சராசரியாக.
சராசரியாக
இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து களை பிடுங்கிறது இதெல்லாம் வந்து கூலியால் வச்சு தான் பண்ணுறீங்களா?
ஆள் வச்சு தான் பண்ணணும்.
ஆளுகளுக்கு எவ்வளோ கூலி ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஆளுங்களுக்கு 400 ரூபா கூலி.
டைமிங் அவங்க வர டைமிங்?
7 to 2 கூலி.
ஒரு நாளைக்கு 400 ரூபா கூலி. 400 ரூபா கூலி. இதுக்கு தேவையான சத்து பொருட்கள் எல்லாம் போட்டு கத்திரிக்காய் எடுக்க 56 நாள் நீங்கள் வந்து கத்திரிக்காய் கண்ணால் பார்க்க.
பார்க்க
இதெல்லாம் வந்து நான் அப்புறம் இதுக்கு வந்து நீங்கள் எத்தனை நாள் ஒரு டைம் தண்ணி கட்டுறீங்க?
தண்ணி 2 நாளைக்கு ஒரு டைம், 3 நாளைக்கு ஒரு டைம் கட்டணும்.
எப்படி இங்கே வாய்க்கால் போட்டு பார் வழியாக கட்டுறதா?
வாய்க்கால் போட்டு பார் வழியாக கட்டலாம், அல்லது சொட்டு நீர் போட ட்ரிப் வழியாக பண்ணலாம், கட்டிக்கலாம்.
சொட்டு நீர் போட்டு கூட கட்டிக்கலாம். அதனுடைய நோயோட தாக்கங்களுக்கு என்னென்ன அறிகுறி இருக்கோ, அது நோயோட என்ன, அப்படி நோய் வந்தால் எப்படி கண்டுபிடிக்கலாம்?
முதல்ல தண்டு புழு விழுவோம், தண்டு பூரா வளைச்சிட்டு போவோம்.
ம்
வெள்ளை பூச்சி விழுவோம், செடியில் பூரா வெளியே பூச்சி ஒட்டி இருக்கும். சொத்தை ஒரு காய் பூரா சொத்தையாக இருக்கும்.
ம்
அதெல்லாம் மூக்கு கொண்டு இருக்கும், அது பூரா இலையை கிராப் வெட்டி வச்சுருக்கோம்.
ம்
அதெல்லாம் செடிக்கு வேர்லேயும் புழு விழுவோம்.
ம்
இத்தனைக்கும் அக்ரியில் போய் மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணும்.
ம் இதென்ன மண்ணு சோதனை பண்ணியிருக்கீங்க எப்பயாவது ஒரு டைம்?
மண் சோதனையெல்லாம் பண்ணலாம், ஆனால் பண்ணலாம்னு சொல்கிறாங்க, நாம பண்ணதில்லை.
ஆனால் இதில் வந்து கத்திரி செடி மட்டும் ரெகுலராக பண்ணுறீங்களா? அந்த மண்ணெல்லாம் வேறு ஏதாவது மாற்றி பண்ணுறீங்க?
கத்திரியும் பண்ணுறோம், எல்லா வேலை நிலக்கடலை அது எல்லாமே மாற்றி மாற்றி பண்ணணும். ஒரே வேளாமே பண்ணக்கூடாது.
ஓகே.
ஸோ இதுதான் வந்து கத்திரியோட வந்து ப்ராசஸ். இது வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு விவசாயி பண்ணி கடைசியாக வந்து 56 நாள் கழிச்சு தான் அவர் வந்து கத்திரிக்காயை வந்து உற்பத்தி வச்சு அதை கொண்டு போய் மார்க்கெட்டில் போடுறாரு. ஏதாவது உங்களுக்கு கத்திரிக்காய் டவுட் ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விவசாயத்தை பற்றி வீடியோலாம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.